என் அன்பு குழந்தையே, சில நேரங்களில் நீ முழுவதும் தனிமையாயிருப்பது போல உணர்கிறாய். யாருக்கும் உன்னை நினைவில்லை, யாருக்கும் உன் வலி புரியாது என நினைக்கிறாய். நீ மௌனத்தில் அழுகிறாய். உன் குரல் யாரையும் சென்றடைவதில்லை என்று தோன்றுகிறது. ஆனால் நான் உன்னை கேட்கிறேன், நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ மறக்கப்பட்டாய் என்று நினைக்கும் அந்த தருணத்தில் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ வீழ்ந்த இடத்திலிருந்து எழும்ப வல்லவன் நான்தான். உன் கண்ணீரை துடைத்து உன் இதயத்துக்கு அமைதி தருகிறவர் நான்தான். எல்லோரும் விலகிச் சென்றாலும் நான் உன்னிடம் இருந்து ஒருபோதும் விலக மாட்டேன். என் அன்பு என்றும் மாறாதது. நீ என்னை நோக்கி ஓர் அடி மட்டும் எடுத்து வைத்தால் நான் உன்னை என் கரங்களில் தழுவி ஏற்றுக்கொள்வேன். நீ இப்போது காண்கிற இருட்டு உன் முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். நம்பிக்கை இழக்காதே குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன் எப்போதும். உன்னால் இனி முடியாது என்று நினைக்கிறாயா? உன் வலிமை முடிந்துவிட்டது, உன் நம்பிக்கை சிதறிவிட்டது என்று தோன்றுகிறதா? நான் உன்னை பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளும் போராடும் உன் மனதை நான் அறிவேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை எழுப்பி நிறுத்துவேன். நீ உன் சக்தியில் அல்ல, என் கரங்களில் தாங்கப்பட்டு செல்கிறாய் என்பதை நினைவில் கொள். நீயே முடியாது என்று நினைக்கும் அந்த தருணத்தில் நான் உன்னை தூக்கிச் செல்கிறேன். உன் பயணத்தின் ஒவ்வொரு வலியும் வீணல்ல. அவை உன்னை பலமாக்குகின்றன. நான் உன்னை உருவாக்கும் வழி அது. அதனால் பயப்படாதே, உன்னுடன் நான் இருக்கிறேன், இன்று, நாளை, என்றும். சில நேரங்களில் நான் மௌனமாக இருப்பது போல உனக்கு தோன்றும். நீ பிரார்த்திக்கிறாய், அழுகிறாய், பதில் வரவில்லை. அந்த அமைதியில் நான் இல்லை என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் அந்த அமைதியே என் குரல். புயல் நின்ற பிறகு வரும் அந்த அமைதி போல நான் உன் இதயத்தில் அமைதியாய் பேசுகிறேன். நீ கேட்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் போது என் வார்த்தை உன் காதுகளுக்கு சேராது. அதனால் நான் அமைதியால் உன்னை நிறுத்துகிறேன், உன் உள்ளத்தில் என்னை கேட்க வைக்கிறேன். அந்த அமைதி உன் தண்டனை அல்ல, அது என் பயிற்சி. நான் உன்னை ஆழமாக வளர்க்கும் நேரம் அது. உன்னை நான் மறக்கவில்லை, நான் உன்னை தயாரிக்கிறேன். அமைதியாக இருப்பது என் அன்பின் ஒரு வடிவம். நீ காத்திரு குழந்தையே, நான் பேசுகிறேன் உன் இதயத்தின் ஆழத்தில். நீ இழந்ததை குறித்து இன்னும் அழுகிறாய் என்று நான் அறிவேன். அந்த உறவு, அந்த கனவு, அந்த வாய்ப்பு அனைத்தும் நொறுங்கியதாக தெரிகிறது. நீ நினைக்கிறாய், ஏன் தேவன் இதை அனுமதித்தார் என்று. ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ இழந்தது உன்னை அழிக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான். சில கதவுகள் மூடப்படுவது தண்டனை அல்ல, பாதுகாப்பு. நான் காணும் ஆபத்தை நீ பார்க்கவில்லை, அதனால் அந்த கதவை நான் மூடினேன். உன்னை வெறுமையாய் உணரச் செய்யும் அந்த இழப்புக்குள் நான் புதியதை விதைத்திருக்கிறேன். அந்த விதை இப்போது மண்ணுக்குள் இருக்கிறது, ஆனால் விரைவில் அது மலர்ந்து வெளிப்படும். நீ சந்தித்த வலி உன் எதிர்காலத்தை கட்டுவதற்கான கற்கள். நீ கண்ணீரில் விதைத்தாய், இப்போது மகிழ்ச்சியில் அறுவடை செய்யப் போகிறாய். நான் உன்னை மறக்கவில்லை, நான் உன் கதையை இன்னும் எழுதிக் கொண்டிருக்கிறேன். நீ இழந்ததை விட சிறந்ததை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதற்காகவே இழப்பை அனுமதித்தேன். நீ சும்மா அமைதியாக உட்கார்ந்திருக்கும் அந்த நேரங்களிலும் நான் உன் வாழ்க்கையில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ எதையும் காணவில்லை என்று நினைத்தாலும் நான் பின்னணியில் ஒரு அற்புதத்தை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன்.
சில சமயம் நான் மௌனமாக இருப்பது நான் அங்கே இல்லை என்பதற்காக அல்ல, நான் உனக்காக பெரியதொரு நிகழ்வை தயாரிக்கிறேன் என்பதற்காக. நீ காத்திருக்கும் அந்த நிமிடங்களில் உன் இதயம் சிறிது தளருகிறது எனக்குத் தெரியும். ஆனால் குழந்தையே, நான் உன் கண்ணீரை எண்ணுகிறேன், உன் மூச்சின் ஒலியையும் கேட்கிறேன். நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த கதவை நான் திறப்பேன். இப்போது உனது கடமை ஒன்றே, அமைதியாக நம்பிக்கையுடன் இரு. ஏனென்றால் நீ அமைதியாக இருக்கும் அந்த நேரத்தில்தான் என் செயல் மிக வலிமையாக நடக்கிறது. நான் சொல்கிறேன், நீயே காணாமல் போனதாக தோன்றும் அந்த இடத்திலேயே நான் உன் வெற்றியின் அடித்தளத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். அது உனக்காக ஒரு சிறப்பான நேரத்தில் வெளிப்படும். நீ எத்தனை முறை உன்னை தவிர்த்து வாழ்ந்தாயோ அவ்வளவு முறை நான் உன்னை நினைத்து வருந்தியிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தபோது, உன் கண்ணீர் வழிந்தபோது நீ நினைத்தாய், தேவன் என்னை மறந்துவிட்டாரோ? ஆனால் நான் ஒருபோதும் உன்னை மறந்ததே இல்லை. நீ விழுந்ததும், நீ ஒளிந்ததும், நீ உன்னை தாழ்வாக நினைத்ததும், அந்த ஒவ்வொரு நேரத்திலும் நான் உன் பெயரை மெதுவாக சொல்லிக் கொண்டிருந்தேன். நீ உன்னை மறந்தாலும் நான் உன் பெயரை என் இதயத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். உன் குரலை நான் அடையாளம் காண்கிறேன். உன் மூச்சின் வலி எனக்குத் தெரியும். நீ நினைக்காத நேரத்தில் நான் உன்னுடன் நடந்தேன். நீ உணராத நிமிடங்களில் நான் உன்னை தாங்கினேன். நான் உன்னை மீண்டும் நினைவூட்ட விரும்புகிறேன். நீ எனக்கு பிரியமானவன். இன்று உன் இதயம் அமைதியாக இருக்கட்டும், ஏனென்றால் நான் இன்னும் உன் பக்கத்தில்தான் இருக்கிறேன். உன் பயணம் முடிவடையவில்லை, அது இப்போதுதான் ஆரம்பமாகிறது. நீ இப்போது நடக்கிற பாதை இருட்டாக தோன்றுகிறது. நீ எங்கு போகிறாய் என்று கூட தெரியவில்லை. உன் மனம் குழப்பமாய், உன் நம்பிக்கை குளிர்ந்து போயுள்ளது. ஆனால் கேட்டுக்கொள், நீ பயப்படும் அந்த இருட்டில் நானே ஒளியாக இருக்கிறேன். உன் ஒவ்வொரு படியையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ கண்ணீர் விட்ட இரவுகளிலும் நான் உன் அருகில் மெல்ல கையை வைத்தேன். நீ தவறி விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ திசை தெரியாமல் நின்றாலும் நான் உன்னை வழி நடத்துவேன். நீ பார்க்காத வழியையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ முடிவாக நினைக்கும் இடம் எனக்கு புதிய தொடக்கம். என் ஒளி உன்னிடம் வரும், உன் இருட்டை ஒளிரச் செய்யும். நீ விழிக்கும்போது உன் மனதில் அமைதி பொங்கும். குழந்தையே, அந்த இருட்டை பயப்படாதே, அது நான் வருகிற நேரம். ஏனெனில் இருட்டை கிழித்து வெளிச்சம் தருபவர் நானே. நீங்கள் இன்னும் Jesus Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோக்களுக்கு என்றைக்கும் விட நிறைய பார்வையாளர்கள் இருப்பதை நான் காண்கிறேன். அதேபோல் இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றி இருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.